Hello friends, welcome to ULTRA D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டா வழங்குறதுக்காக தமிழக அரசு வந்து வழிகாட்டு நெறிமுறைகளுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். அதாவது ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்குவது தொடர்பாக தமிழ்நாடு அரசு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நீர்நிலை, மேய்ச்சல் நிலம், கோயில் நிலம் மற்றும் உரிமையாளர் அடையாளம் காணப்படாத நிலங்களில் வசிப்பவருக்கு பட்டா வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை பெருநகர பகுதியில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவருக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற ஆடங் மற்ற இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவருக்கு பட்டா வழங்கப்படும். மூன்று லட்சத்திற்கு குறைவான ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இலவச பட்டா வழங்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து வெளியிட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநிலம் முழுவதும் சுமார் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு அடுத்த ஆறு மாதங்களுக்குள் பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.